தம்பி, இந்த வீடு இருக்கா தம்பி? அண்ணா இருக்குண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா 1308 ஸ்கொயர் ஃபீட் லேண்டுண்ணா. அதில் நார்த் ஃபேஸிங்னா ரேட் வந்து 1 கோடியே 10 லட்ச ரூபாண்ணா. இது வந்து டூ பெட்ரூம்ண்ணா. இதோட ஃபுல் வீடியோ சேனல் இருக்குது, செக் பண்ணி பாருங்கண்ணா. தம்பி, இந்த வீடு இருக்கா தம்பி? அண்ணா இது இல்லைண்ணா, இது கஸ்டமர் புக் பண்ணிட்டாங்கண்ணா. அதே மாதிரி இதுவும் புக் பண்ணிட்டாங்கண்ணா. இந்த ரெண்டு வீடு இருக்குது, அந்த லாஸ்ட் வீடு இருக்குண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டுண்ணா. அதில் 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்னா ரேட் வந்து 95 லட்ச ரூபாண்ணா. இந்த ரெண்டு வீடு இருக்குண்ணா. அதே மாதிரி இந்த வீடு இருக்குண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா 710 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு, டூ பெட்ரூம்னா, ஈஸ்ட் ஃபேஸிங்னா. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 69 ரூபாண்ணா. இது 69 ரூபா. அதுவும் ஈஸ்ட் ஃபேஸிங்னா. அது வந்து பார்த்தீங்கன்னா 95 ரெண்டு. அந்த சைடில் ஒரு வீடு பார்த்தோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடியே 10 லட்ச ரூபாண்ணா. மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டரில் இந்த சைட் இருக்குண்ணா. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தானா. ஒரு 30 அடி ரோட்டில் இந்த சைட் இருக்குண்ணா. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி நல்ல லொக்கேஷன் தானா. இதோட ஃபுல் வீடியோ சேனல் இருக்குது, செக் பண்ணி பாருங்கண்ணா. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கண்ணா. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்கண்ணா. தேங்க்யூண்ணா.